நம்ம இந்த வீடியோவில் டைனோசர் காலத்திலிருந்து பிரிட்டிஷ் காலம் வரைக்கும் உள்ள இந்தியாவை பற்றி யாருக்குமே ஒரு சிலருக்கு தெரியாத ரகசியத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் ஒரு சில இடங்கள் என்னோடய வாய்ஸ் வந்து சரியாக இருக்காது, அதனால் கொஞ்சம் டப்பிங் பண்ணியிருப்பேன். ஸோ அதை யாரும் எதுவும் நினைக்காதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நமக்கு இந்தியாவில் நடந்த வரலாறு பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் இதெல்லாம் ஒரு விஷயமானு இல்லாமல் நமக்கு தெரியாத இந்தியாவை பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாமல் தாங்க இருக்குது.
இந்த பூமியில மெசோயிக் சகாப்தம்னு ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இது பூமியின் புவியியல் வரலாற்றுல ரெண்டாவது, அதுவும் முதலும் கடைசி சகாப்தம்னு சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா சுமார் 252 முதல்ல 66 மில்லியன் ஆண்டுக்கு முன்னாடி நீடிச்சதுன்னு சொல்றாங்க.
ட்ரையாசிக், ஜொராசிக் மற்றும் இந்த கிரெட்டேசியஸ் போன்றவை இது எல்லாமே வாழ்ந்த காலங்களை குறிப்பிடப்படுதுன்னு சொல்லப்படுது. அந்த காலகட்டத்தில் இந்தியா மடகாஸ்கர் என்னும் நாட்டோடு சேர்ந்து ஒரு பெரிய தீவாக ஆப்பிரிக்கா பக்கத்தில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவும் அதுக்கப்புறமா காலப்போக்கில் இந்தியாவும் மடகாஸ்கரும் பிரிந்ததாட்டும் சொல்கிறாங்க. அப்போந்தான் இந்தியா ஆசியாவோட சேர்ந்ததாட்டும் சொல்லப்படுது. இப்போ ஒரு சிலருக்கு புரிஞ்சிருக்கலாம், இந்த ஆப்பிரிக்காவில் தான் தமிழ் எப்படி பேசப்படுதுன்னு இப்போ ஒரு சிலருக்கு புரிஞ்சிருக்கலாம். அது இத்தனை வருஷம் கழிச்சா அதுக்குன்ட்டு.
முதல் முதல்ல இந்தியாவுக்கு மனிதர்கள் எப்போது வந்தாங்கன்னு கேட்டா கிட்டத்தட்ட 55,000 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால இருந்து மாடர்ன் மனிதர்கள், that mean humans, இந்தியாவுக்கு வந்ததாட்டு சொல்லப்படுது. அதுக்கு அப்புறம் தான் இந்தியாவை லேண்ட் ஆஃப் இன்வென்ஷன்ஸ்னு குறிப்பிட்டாங்க.
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மேக்ஸு, ட்ரிக்னாமெட்ரி, அல்ஜிப்ரா இப்படின்னு சொல்லி தொடங்கி ஷாம்பு வரைக்கும் இந்தியர்களால் தான் இது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது உலக அதிசயத்துக்கு வந்த சோதனைன்ட்டுன்னு சொல்லலாம். உலகத்தில் வேர்ல்டு வார் 2 நடக்கும்போது இந்தியாவை பிரிட்டிஷ்காரங்க தான் ஆட்சி செஞ்சாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜெர்மனிக்கும் பிரிட்டிஷ்க்கும் போர் நடந்துட்டு இருந்து. ஜெர்மனி விமான சண்டையில் ரொம்ப கம்பீரமாக இருந்தாங்க. ஆனால் எங்கே இந்தியாவில் உள்ள உலக அதிசயம்னு சொல்லப்படுற இந்த தாஜ்மஹாலை அதுக்கு மேலே வெடிகுண்டு வீசிட்டாங்கன்னா அவமானமாக போயிடுமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அதனால் பாம்பு மரங்கள், இந்த மரங்களை எல்லாமே வச்சு அந்த தாஜ்மஹாலை மறைச்சி வச்சுருந்தாங்க. இதனால தான் என்னமோ தெரியல, வானத்திலேருந்து இந்த ஃப்ளைட் மூலமாக நம்ம தாஜ்மஹாலை பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானில் ஆளுங்கிற கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோட உங்களுக்கு வந்து பார்க்குறேன்.